அன்புள்ளங்களுக்கு வணக்கம். கடந்த பதிவில் நான் சொல்லியிருந்தேன், அதாவது திருச்சி சரக DIG திரு Varunkumar IPS அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர், தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் மீது திருச்சி சரக திருச்சி மாவட்ட குற்றவியல் நடுவர் மன்றத்தில் seeman மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, அவதூறு வழக்கு பதிவு செய்துள்ளார் என்று கூறியிருந்தேன். அது சம்பந்தமாக லேட்டஸ்ட் அப்டேட் ஒன்று வந்திருக்கிறது. அது என்னன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அன்புள்ளங்களுக்கு மீண்டும் வணக்கம். அதாவது கடந்த பதிவில் சொல்லியிருந்த மாதிரி, அதாவது திருச்சி சரக DIG அவர்கள் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் மீது திருச்சி மாவட்ட குற்றவியல் நடுவர் மன்றத்தில் ஒரு அவதூறு வழக்கு பதிவு செய்திருந்தார் என்று கூறியிருந்தோம். அது சம்பந்தமாக அவர் அளித்த பேட்டியையும் அவர் வக்கீல் அளித்த பேட்டியையும் பற்றி சென்ற பதிவில் தெளிவாக பார்த்தோம். தற்சமயம் அந்த வழக்கில் ஒரு முன்னேற்றம் என்னவென்றால், அடுத்த தகவல் வந்திருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி திரு seeman அவர்கள் குற்றவியல் நடுவர் மன்றத்தில் நேரடியாக ஆஜராக வேண்டும் என்று ஒரு உத்தரவை திருச்சி மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. அதாவது பிப்ரவரி 19ஆம் தேதி seeman அவர்கள் நேரடியாக ஆஜராகணும்னு சொல்லியிருக்கு இந்த வழக்கில். அதான் லேட்டஸ்ட் அப்டேட்டு. அடுத்தபடியாக seeman அவர்கள் இன்று அளித்த பேட்டி ஒன்றில், ஈரோடு கிழக்கு தொகுதியில் எதிர்க்கட்சிகளின் ஆதரவை கேட்பீர்களா என்று கேட்ட கேள்விக்கு, நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு, இல்லை இல்லைன்னு சொல்லலை, ஆனால் என்னோடய ஆதரவு எனக்கு ஆதரவு மக்கள் தான் தரணும், மக்களுக்கு மிஞ்சின எந்த ஆதரவும் நமக்கு தேவையில்லை, மக்கள் தான் ஆதரவு தரணும் அப்படின்னு மக்கள் ஆதரவு எனக்கு வேணும்னு கேட்டிருக்காரு. இது சம்பந்தமாக அவர் ஒரு பேட்டி அளித்தார். அந்த பேட்டியில் இப்படி குறிப்பிட்டிருக்கிறார். மீண்டும் அடுத்த அப்டேட்டுகளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் நெல்லை மணி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ அனுப்புகிற கமெண்ட் தான் எனக்கு உறுதுணையாக இருக்கும். இப்போ மேலே எப்படி இம்ப்ரூவ் செய்வது உறுதுணையாக இருக்குது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.